நினைச்சுக்காதீங்க, திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது, நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னாரு. அப்பதான் முடிவு பண்ண, இன்னைக்கு நைட்டோட நைட்டா கிளம்புடி, இனி மெட்ராஸ் நமக்கு வேணாமடி, அறந்தாய்க்காரி ஊர்ல போய் செட்டில் ஆயிடலான்னு. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா நடுவர் அவர்களே, என்ன நகைச்சுவைக்கு சொன்னாலும் கூட ஒரு நாளும் நீங்க நல்லா போய் பாருங்களேன், ஏதாவது ஒரு பத்து பாத்திரம் தேய்ச்சாலும் கூட, ஏதோ ஒரு சின்ன வேலை பார்த்தா கூட, தான் புருஷனுக்கு கை கால முடியலைன்னா கூட அவரையும் வச்சு சோறு போடுற அந்த திராணி என்னைக்குமே எங்க பெண்கள்கிட்ட இருக்கும் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
அதனாலதான் இன்னைக்கு வெளிநாட்டு பெண்கள் எல்லாம் தமிழ்நாட்டு பையனை திருமணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா தமிழையும் தமிழுடைய பெருமையும் வெளிநாட்டுக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல.
ஆ
எங்க ஜப்பான் பொண்ணு வந்து சங்க காலத்துல யாரையாவது கல்யாணம் பண்ணிருக்காங்கய்யா?
தெரியல, நான் பாட்டுக்கு ஆமான்னு சொல்ல முடியுமா?
சமகாலத்துல தாங்க திருமணம் பண்ணியிருக்காங்க.
ஐயா நாதன் ஒரு நிமிஷம் நிப்பாட்டல எங்களுக்கு, அவர் பாட்டுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்கல்ல? அம் ஓ சரி, சாப்பிடாமலே இப்படி பேசியிருக்காங்க, நல்லா இருக்கு. ரொம்ப அழகாக பேசி முடிச்சிருக்காங்க. இது என்ன நீங்கள் பேசி முடிக்கவும் கொஞ்சம் பேர் எந்திரிச்சு போகிறாங்க, இதெல்லாம் ஏற்பாடா? அதானே பார்த்தேன், போய் ஆளுகளை கூட்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ இருக்கட்டும். ஐயா என்ன பாட முடியலையா? உட்காருங்கய்யா கொஞ்ச நேரம். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.